தி. நகர், சென்னை. தன் வீட்டில் அமர்ந்தபடி விசிறியால் முதுகை சொரிந்து கொண்டிருந்த நடராஜனுக்கு 70 வயது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு குடும்ப தலைவனாக இன்றைக்கும் அவரது அதிகாரம்தான் வீட்டில் கொடி கட்டி பறக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கூட்டு குடும்பம், 4 மகன்களில் 3 பேருக்கு திருமணமாகிவிட்டது. கடைசி மகன் முரளிக்கு போன வாரம்தான் மயிலாப்பூரில் பெண் பார்த்துவிட்டு வந்தார்கள். ஒரே பெண், பணக்கார இடம். அவர்கள் போட்ட ஒரே கண்டிஷன், முரளி வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்க வேண்டும் என்பதுதான். அவர்கள் தருவதாக சொன்ன மிகப்பெரிய வரதட்சணைக்கும் நகை நட்டுகளுக்கும் கிடைக்கப் போகிற ஏராளமான சொத்திற்கும் ஆசைப்பட்டு நடராஜன் தலையை ஆட்டிவிட்டு வந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஈசி சேரில் வெகு நேரமாக கண்களை மூடி கிடந்த நடராஜன் மெல்ல எழுந்து சமையலறை பக்கம் போனார். அங்கு அவரது மனைவி மதுரம் மட்டும் தனியாக வேலைகளில் ஆழ்ந்திருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன, யாரையும் காணோம், நீ மட்டும் தனியா வேலை பார்க்கற என்று பேசினார் அவளிடம். மூத்தவனும் அவன் பொண்டாட்டியும் குழந்தைங்களோட ஏதோ ஒரு கல்யாண ரிசப்ஷனுக்கு போயிருக்குகள் என்று சொன்னாள். மோகன் என்று அவர் கேட்க, அவனோட மச்சினிச்சியோட குழந்தைக்கு பிறந்த நாளா, அதான் ரெண்டும் அதுக்கு புறப்பட்டு போனதுகள் என்று அவள் பதில் சொன்னாள். அது சரி, மச்சனிச்சியோட குழந்தைக்கு பிறந்த நாள்னா அவசியம் போய் கலந்துக்கணுமே என்று சொன்னது இல்லாமல், போகலனா தலை வெடிச்சு போயிடுமே, அதுக்கு போறவன் கையை வீசிட்டு சும்மா போயிட முடியுமா, ஏதாவது வாங்கிட்டு போயிருப்பானே என்று அவர் சொல்ல, என்ன வாங்கிட்டு போறானோ யாரு கண்டா, நம்மகிட்ட சொல்லிட்டா போகுதுகள், அதுகளோட இஷ்டம்தானே இந்த வீட்டில். அப்புறம் சின்னதும் அவன் பொண்டாட்டியும் எங்க ஒளிஞ்சாங்க என்று கேட்க, சினிமாவுக்கு போயிருக்காங்க என்று சொல்ல, உன் கடைசி புத்திர முரளி எங்க போனான் என்று கேட்க, கிரிக்கெட் மேட்ச்சு விளையாட போனான் என்று பதில் வர, காத்தால உன் தங்க வந்து என்னமோ உன் காதை கடிச்சிட்டு இருந்தாலே என்னவா என்று அவர் கேட்டார். அதானே, என்னடா இவ்வளவு நேரம் கேட்க காணோமேன்னு பார்த்தேன் என்று அதற்கு அவளும் பதில் சொன்னாள். அதென்னமோ அவ வந்தாலே பேசுறது துளி விழாது காதில், அப்படி என்னதான் ரகசியம் இருக்குமோ அக்கா தங்கைக்கு உள்ள என்று சொல்ல, நாங்க பேசிக்கிறது ஒவ்வொன்றும் காதுல விழணும்னா ஒரு நாற்காலியை எடுத்தாந்து எங்க பக்கத்துல போட்டு உட்கார்ந்துக்க வேண்டியது தானே என்று பதிலும் வந்தது. ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை பாரு, ஏதோ படு சீரியஸா உன் காதை கடிச்சுக்கிட்டு இருந்தாளேன்னு கேட்க வந்தேன் என்று இவரும் பதில் சொன்னார்.
எல்லாம் நம்ம முரளியோட கல்யாணத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தா என்று சொல்ல, என்னவா அவனோட கல்யாணத்தை பற்றி என்று கேட்க, அந்த மயிலாப்பூர் குடும்பத்துக்கும் நம்ம முரளியை நீங்கள் வித்து புட்டதா எல்லோரும் பேசிக்கிறாங்களாம், என் தங்க சொல்றா என்று இவள் சொல்ல, ஆமாம், ஊரே திரண்டு வந்து இவகிட்ட மனு கொடுத்துச்சாக்கும், இவளே பொறாமையில் கதை கட்டி விடுவா, எனக்கு தெரியாததாக்கும் இவளை பற்றி, மருமகள் நகைகளை எடுத்து மகளுக்கு போட்டு கட்டி கொடுத்தவளாச்சே, இவ வந்து சொல்ல வந்துட்டா என்ன, அதுவும் PhD படித்து டாக்டரேட் வாங்கிய என் மவனை விற்கிறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா? பணத்துக்காக பெரிய பிளான் போட்டு தான் இந்த சம்பந்தத்துக்கு சரின்னு சொன்னேன். நீயே பார் என்ன நடக்க போகுதுன்னு. அவனை விற்கிறதுக்கு நான் என்ன காதுல பூவா வச்சுன்னு இருக்கேன்? சொல்ல வந்துட்டாளுக பெருசா என்று சொன்னார். எனக்கு என்ன தெரியும், அவ வந்து சொன்னா என்று இவளும் அதற்கு பதில் சொன்னாள். சொல்லுவா சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு. நீ ஏன் கேட்டுக்கிட்டு சும்மா இருந்த? என்ன கூப்பிட்டுட்டு உடனே சொல்லியிருக்க வேண்டியது தானே என்று இவரும் பேசினார். சொன்னா உடனே அவளை போட்டு திட்டியிருப்பீங்க என்று அதற்கு பதில் சொல்ல, வரட்டும், இன்னொரு நாள் வராமலா போக போறா, அப்ப கேட்குறேன் பார், நாக்க பிடிங்கிற மாதிரி. மச்சினியா இருந்தா எனக்கு என்ன என்று இவர் சொல்ல, உங்ககிட்ட போய் இதை சொன்னேன் பாருங்க என்று பதில் வர, பின்ன என்ன, என் மகனை வித்துட்டேன்னு எவ்வளவு திமிர் இருந்தா சொல்லுவா அவ என்று சொல்லவும், அவ சொல்லலைங்க, யார் யாரோ வந்து அப்படி அவகிட்ட சொன்னாங்களாம் என்று சொல்ல, அடி செருப்பால, உன் தங்கைக்கு இத்தனை வருஷமாகியும் இன்னும் நான் யாருன்னு தெரியல. உங்க அப்பா உயிரோட இருந்திருந்தா அவகிட்ட நான் யாருன்னு சொல்லி இருப்பார் என்று இவர் சொல்ல, ஆமா, எங்க அப்பா வந்து சொல்லாட்டா எங்களுக்கெல்லாம் தெரியாதாக்கும். தலை தீபாவளிக்கு கொடுத்த வேஷ்டியில ஒரே ஒரு விரற்கடை ஜரிகை இருந்ததற்காக வாங்கின வேஷ்டியை அப்படியே பிரித்து கூடத்து தூணில் கட்டி வச்சுட்டு ஓடி போன மனுஷன் எப்படிப்பட்டவர்னு என் தங்கைக்கும் தெரியும், என் தாத்தாவுக்கும் தெரியும் என்று இவளும் பதில் சொன்னார். தெரியும் இல்லையா, அப்புறம் என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? என் மகனை நான் விற்கிறேன் இல்லை ஏலம் போடுறேன், இவளுக்கு என்ன என்று சொல்லவும், உங்களை கையெடுத்து வேண்டுமானாலும் கும்பிடுறேன், உங்க பணத்தாசைக்கு என்னதான் ஆயிரம் இம்சை பண்ணியாச்சு, நம்ம பிள்ளைங்களையும் நீங்க இம்சை பண்ண வேண்டாம், அதுங்களையாவது நிம்மதியா இருக்க விடுங்க என்று அவள் பதிலும் சொன்னாள். ஏன் கும்பிடுறதோட நிறுத்திக்கிற, தோப்பு கரணமும் போட்டுடேன் என்று இவரும் பதில் சொன்னார். பேசுங்க பேசுங்க, எவ்வளவு நாளைக்கு பேசுவீங்க? நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் பேசுவீங்க என்று அவள் சொல்ல, ஆமா, நீ செத்துட்டா உடனே எனக்கு பேச்சே வராது, ஊமை ஆயிடுவனா, பேசுறிய பைத்தியக்காரி மாதிரி. இப்ப இப்படிதான் பேசுவ. நாளைக்கு இதே முரளியோட இதே கல்யாணத்தை வச்சு மூட்டை மூட்டையாக பணம் சம்பாதிக்க போகிறேன். அப்ப வந்து நீ என்ன பேசுறங்கிறத பாக்குறேன், இரு இரு என்று அவரும் சொன்னார். நாம மட்டும்தான் பெண்ணை போய் பார்த்தோம், முரளி இன்னும் அவளை பார்க்கல, மனக்கோட்டை கட்டாதீங்க என்று அவளும் பதில் சொன்னாள். என் பிள்ளைகள் யாரும் நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாங்கடி. நாம அவளை பார்க்க போன போது முரளி அமெரிக்காவில் இருந்தான். அடுத்த வாரம் அவளை போய் பார்த்து சரின்னு சொல்ல போறான் என்று சொன்னார். முரளியின் கார் வரும் சப்தம் கேட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். உடனே நடராஜன் வேகமாக போய் ஈசி சேரில் சாய்ந்து தூங்குவது போல கண்களை மூடிக்கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். முரளி கை கால்களை கழுவி ஆடை மாற்றி கொண்டான். அம்மாவிடம் போய் காஃபி மட்டும் வாங்கி அருந்திவிட்டு அவனுடைய அறைக்குள் செல்ல எத்தனித்த போது நடராஜன் அப்போதுதான் முழித்து கொண்டவரை போல, டேய் முரளி, வர ஞாயிற்றுக்கிழமை மயிலாப்பூருக்கு அவளை போய் பார்த்து சரின்னு சொல்லிடு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். நான் பாம்பே போக வேண்டிய வேலை இருக்கு, திரும்பி வந்தப்புறம் பார்க்கறேன் என்று பதிலும் வந்தது. அடுத்த நாள் காலை மும்பைக்கு 4 நாட்கள் ஆபீஸ் வேலையாக செல்வதாக சொல்லிவிட்டு கிளம்பினான் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த 3 நாட்களில் நடராஜன் பெயருக்கு ஒரு பதிவு தபால் வந்தது. அதில், என் அன்புள்ள அம்மா அப்பாவிற்கு இந்த கடிதத்தை தாங்கள் படிக்கும்போது எனக்கும் என்னுடன் வேலை பார்க்கும் ரிசர்ச் அசிஸ்டன்ட் பாபி ஹெலனுக்கும் தேவாலயத்தில் திருமணம் நடந்து முடிந்திருக்கும். பாபி ஹெலனுடன் நான் அடையாறில் குடித்தனம் நடத்த ஆரம்பித்து விட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பாவின் அத்துமீறிய அதிகாரம், எனக்கு வரதட்சணை வாங்கி திருமணம் செய்கின்ற பணத்தாசை போன்றவைகள் எனக்கு அவரிடம் அச்சத்தை தான் ஏற்படுத்தின. எனக்கு கல்யாணம் என்று சொல்லி என்னை அவர் விற்கத்தான் பார்க்கிறார். தோளுக்கு மேல் வளர்ந்துவிட்ட பிள்ளைகளை நண்பனாக நடத்தாமல் அடிமைகளாக நடத்தும் அவரின் போக்கு எனக்கு கிஞ்சித்தும் பிடிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வெறுப்பினால் என் காதலை உங்களிடம் சொல்லி அனுமதி பெறவில்லை. பாபிகலன் மிக நல்ல குடும்பத்து பெண். பரஸ்பர அன்பும் புரிந்து கொள்ளுதலும் விட்டு கொடுத்தலும் எங்களுடைய பலம் என்றுதான் சொல்ல வேண்டும். சந்தோஷமாக சாம்ராஜ்யம் எங்களுடையது. ஒரு நேர்மையான ஆரோக்கியமுள்ள வாழ்க்கையை நாங்கள் நல்லபடியாக நடத்தி செல்ல முடியும் என்கின்ற நம்பிக்கை எங்களிடம் ஏராளமாக இருக்கிறது. எனக்கு பிடித்த ஒரு நல்ல பெண்ணை நானே தேடிக்கொண்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும்.
என் மொபைலுக்கு ஒரே ஒரு ஃபோன் பண்ணினால் நாங்கள் இருவரும் ஓடோடி வந்து உங்கள் காலில் விழுந்து நமஸ்கரித்து ஆசி பெற்று கொள்ளும் ஏக்கத்துடன் காத்திருக்கிறோம் என்று தான் சொல்ல வேண்டும். அண்ணா மன்னிக்கு எங்கள் நமஸ்காரங்கள். அன்புடன் முரளி என்றாள் என்றான்.